வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பாசி படர்ந்த மலை முருகா பங்குனித்தேர் ஓடும் மலை! பாசி படர்ந்த மலை முருகா பங்குனித்தேர் ஓடும் மலை! ஊசி படர்ந்த மலை முருகா உத்திராட்சம் காய்க்கும் மலை! ஊசி படர்ந்த மலை முருகா உத்திராட்சம் காய்க்கும் மலை! மலைக்கு உயர்ந்த மலை முருகா ஆகும் பழனி மலை! மலைக்கு உயர்ந்த மலை முருகா ஆகும் பழனி மலை! எந்த மலையை கண்டு முருகா ஏறுவேன் உன் சன்னதி முன்! எந்த மலையை கண்டு முருகா ஏறுவேன் உன் சன்னதி முன்! பாசி படர்ந்த மலை முருகா பங்குனித்தேரோடும் மலை! ஊசி படர்ந்த மலை முருகா உத்திராட்சம் காய்க்கும் மலை! ஏறாமல் மலைதனிலே முருகா ஏறி நின்று தத்தளிக்க! ஏறாமல் மலைதனிலே முருகா ஏறி நின்று தத்தளிக்க! பாராமல் கை கொடுப்பாய் முருகா பழனிமலை வேலவனே! பாராமல் கை கொடுப்பாய் முருகா பழனிமலை வேலவனே! பாசி படர்ந்த மலை முருகா பங்குனித்தேரோடும் மலை! ஊசி படர்ந்த மலை முருகா உத்திராட்சம் காய்க்கும் மலை! வேலெடுத்து கச்சை கட்டி முருகா விதவிதமாய் மயிலேறி! வேலெடுத்து கச்சை கட்டி முருகா விதவிதமாய் மயிலேறி! கோலாகலத்துடனே முருகா குழந்தை வடி வேலவனே! கோலாகலத்துடனே முருகா குழந்தை வடி வேலவனே! பாசி படர்ந்த மலை முருகா பங்குனித்தேரோடும் மலை! ஊசி படர்ந்த மலை முருகா உத்திராட்சம் காய்க்கும் மலை! உச்சியில் சடையிருக்க முருகா உள்ளங்கையில் வேலிருக்க! உச்சியில் சடையிருக்க முருகா உள்ளங்கையில் வேலிருக்க! தேரப்பா தைப்பூசம் முருகா தேசத்தார் எல்லாம் கொண்டாட! தேரப்பா தைப்பூசம் முருகா தேசத்தார் எல்லாம் கொண்டாட! பாசி படர்ந்த மலை முருகா பங்குனித்தேர் ஓடும் மலை! ஊசி படர்ந்த மலை முருகா உத்திராட்சம் காய்க்கும் மலை! இடும்பன் ஒரு புறமாம் முருகா இருபுறமும் காவடியாம்! இடும்பன் ஒரு புறமாம் முருகா இருபுறமும் காவடியாம்! கடம்பவனங்கண்டு முருகா காட்சி தர வருவாயிப்போ! கடம்பவனங்கண்டு முருகா காட்சி தர வருவாயிப்போ! பாசி படர்ந்த மலை முருகா பங்குனித்தேர் ஓடும் மலை! ஊசி படர்ந்த மலை முருகா உத்திராட்சம் காய்க்கும் மலை! பாவி நான் என்று சொல்லி முருகா பாராமல் இருக்கிறாயோ! பாவி நான் என்று சொல்லி முருகா பாராமல் இருக்கிறாயோ! முருகையா முருகையா எங்கள் பழனிமலை முருகையா! முருகையா முருகையா எங்கள் பழனிமலை முருகையா! பாசி படர்ந்த மலை முருகா பங்குனித்தேரோடும் மலை! ஊசி படர்ந்த மலை முருகா உத்திராட்சம் காய்க்கும் மலை! ஊசி படர்ந்த மலை முருகா உத்திராட்சம் காய்க்கும் மலை.